கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்வோம். இப்போ ஒரு ஷாக்கிங் நியூஸ் வந்துருக்கு ஹிந்தியை பற்றி. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இளைஞர்களுக்கு தெரியாது, இந்த திராவிட திருட்டு கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்தி எதிர்ப்பு போராட்டம்னு நடத்தினான். அப்போ நம்ம ஆளுங்க இருந்தவனுக்கு ஒன்றும் தெரியல, ஓ ஹிந்தி படிக்கக்கூடாது இவருக்கு, தமிழ் தான் படிக்கணும் இருக்குன்னு இந்த கூட்டத்து பின்னாடி போனான். இந்தியை படிக்காத படிக்காத படிக்காதன்னு சொல்லி இந்தியை வந்து மக்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏதோ அது வேறு ஒரு நாட்டோட ஒரு மொழிங்கிற மாதிரி போட்டு விட்டான். விட்டு இந்தியை சொல்லியே ஆட்சிக்கு வந்தான். அதுக்கப்புறம் இளைஞர்கள் அந்த அந்த முன்னாடி இருந்தவங்கெல்லாம் கண்மூடித்தனமாக இருந்தான். இன்றைக்கி வந்து இளைஞர்கள் பார்த்தான், நிறையா லாங்குவேஜை நம்ம படிச்சுக்கணும்ப்பா. ஃப்ரெஞ்சு படிக்கிறான், ஜெர்மன் படிக்கிறான், ப்ளஸ் டூவில் ஃப்ரெஞ்சு படிக்கிறான், ஜெர்மன் படிக்கிறான். அப்போ தான் யோசித்தான், ஏண்டா வெளிநாட்டு மொ மொழியான இந்த இங்கிலீஷை படித்தோம், ஃப்ரெஞ்சை படிக்கிறோம், ஜெர்மனை படிக்கிறோம், நம்ம நாட்டிலே ஹிந்தின்னு ஒன்று இருக்க, நம்ம வேறு மாநிலத்துக்கெல்லாம் வேலைக்கு போனால் இந்த ஹிந்தி தெரிஞ்சால் தானே நல்லது. இந்த திருட்டு கூட்டம், திராவிட திருட்டு கூட்டம் இவ்வளோ நாளாக நம்மளை ஏமாற்றிருக்கானுன்னு சொல்லி இப்போ எல்லோரும் ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி செய்தி என்ன வந்திருக்குன்னா, இந்தியாவிலேயே இந்தி அதிகம் படிக்க படிக்கும் மா மா மாநிலம் வந்து தமிழ்நாடு தான் வந்துருக்கு. திராவிட கூட்டம், இந்த கூட்டம், ஏமாற்று கூட்டம், என்ன பதில் சொல்ல போகிறீங்க? என்னமோ இந்தியே வேணாம் இந்தியே வேணாங்கிறீங்க. இதில் வேடிக்கை புதிய கல்வி திட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஹிந்தியை கட்டாயம் படிக்கணும்னு சொல்லலை, வேண்டுமானால் இந்தியை படித்து கொள்ளலாம்னு இந்தியும் ஒரு லாங்குவேஜாக சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேறு லாங்குவேஜ் எடுத்துக்கோங்க. இந்த திராவிட கூட்டம் புதிய கல்விக் கொள்கையே வேணாம், ஏன்னா அதில் ஹிந்தியை படிக்கணும்னு சொல்கிறாங்க, படிக்கணும்னு கட்டாயம்னு சொல்லலையே. அப்போ சென்ட்ரலில் பார்த்தாங்க, என்ன உனக்கு வேணாமா? எனக்கு வேணாம் அப்படின்னு. சரி, புதிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கிற மாநிலத்துக்கெல்லாம் நாங்கள் ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லி பணம் உதவி செய்கிறோம். நீ வேணான்ட்டேப்பா, நீ வந்துக்கிட்டு உன் ஸ்டேட் சிலபஸ், உன் மாநில சிலபஸ் தானே படிப்பேங்கிற. கருணாநிதியை பற்றி பாடத்திட்டத்தை அந்த லியோனிங்கிற கோமாளியை வச்சு கருணாநிதியை பற்றி பாடத்திட்டத்தில் இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி இந்திரன் சந்திரன்னு சொல்கிறதுக்காகத்தான் நீ உன் க உன் கல்வி திட்டத்தை வைக்கிறேங்கிற. வச்சுக்கோ, உன் ஈவேராவை இந்திரன் சந்திரன் சொல்லு, உன் கருணாநிதியை பற்றி புகழ்ந்து பேசு, மாணவர்களை கெடுத்து குட்டிச்சவராக்கு, அந்த இந்த சமச்சீர் கல்வின்னு கொண்டாந்து மாணவர்களை குட்டிச்சவராக்கி நீட்டில் ஃபெயிலாக வச்ச மாதிரி இதையும் பண்ணு. ஆனால் நீ புது கல்வி திட்டத்தை கொண்டு கொடுக்க ஏற்றுக்கொள்ளாதனால அதற்காக கொடுத்த நிதி உனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். குதிக்குது இந்த கூட்டம் பாருங்கள். அவர் அன்பில் மகேஷ் சொல்லிட்டா பணத்தை கொடுங்க. அவர் சொல்கிறார் பணத்தை கொடுன்னா புதிய கல்விக் கொள்கை எப்படி, அதெல்லாம் படிக்க மாட்டான், எங்கள் இஷ்டத்துக்கு படிப்பான், ஆனால் நீ பணத்தை கொடு. எவ்வளோ பெரிய ஏமாற்ற கூட்டம் பாருங்கள், எவ்வளோ திமிரு பாருங்கள் இந்த கூட்டத்துக்கு. மத்திய அரசாங்கம் சொல்கிறான், கஸ்தூரி ரங்கன்கிற மிகப்பெரிய கல்வியாளர் குழு சொன்னதை தான் நாங்கள் பண்ணுறோம், அதை படிடானா படிக்க மாட்டேன். அப்படி படிக்கலைன்னா அதுக்கான உதவி சொல்கிறோம், அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும்னா இப்படியே ஏமாற்றி இப்படியே அநீதிக்கு துணை போய் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த கூட்டம். அதனால் மத்திய அரசாங்கத்துக்கு சொல்கிறேன், இது வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இந்த திருடர்கள் கூட்டத்துக்கு நீங்கள் பணத்தை கொடுக்கணும். ரெண்டாவது, கல்விங்கிறது இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்டு மத்திய இதுலேயும் வந்துருச்சு. நீட்டை கட்டாயமாக்குறது மாதிரி புதிய கல்விக் கொள்கையை இந்தியா முழுவதும் கட்டாயமாக்குங்க. படித்து தான் ஆகும், இதுதான் கல்வி. இது இவர்கள் என்ன முடிவு பண்ணுவதற்கு, தமிழ்நாட்டின் மாணவர்களை இந்த இதுதான் படிக்கணும்னு சொல்வதற்கு படிக்காத முட்டாள் கூட்டத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அதை எப்படி நீங்கள் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? புதிய கல்விக் கொள்கையை இந்தியா முழுவதும் கட்டாயமாக்குங்கள். நீட்டை கொண்டு வந்த மாதிரி மாணவர்களின் தரத்தை உயர்த்துங்க, மாணவர்களுக்கு வருங்கால வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யுங்கள். அதைத்தான் தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த திருடர்கள் கூட்டம், இவங்க இஷ்டத்துக்கு படிக்காத கூட்டம், மார்க்கு நூற்றுக்கு இருபத்தஞ்சி முப்பதுன்னு எடுத்து பாஸ் பண்ண இந்த கூட்டம் தமிழ்நாட்டின் தம் மாணவர்களின் தலைவிதியை நிர்ணயிப்பதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளக்கூடாது என்ற கோரிக்கையையும் மத்திய அரசாங்கத்துக்கு வைக்கிறேன். இதை முதல்ல பண்ணுங்கள். நீங்கள் இந்த திமுகவோட ரகசிய ஒப்பந்தம் வச்சுருக்கிறதுனால இந்த திருடர்கள் கூட்டத்தை விட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் மன்னிப்பு கிடையாது, உங்களுக்கும் இந்த தடவை ஓட்டு கிடையாது. bjp வந்து இந்த தடவை எங்களுடைய இது வந்து bjp திமுகவோட உறவு வச்சு நிற்கணும். bjp யை தமிழ்நாட்டில் மண்ணக்கவ வைப்பது தான் எங்களுடைய கொள்கை. அதற்காக கூட்டணியவே எப்படி மாற்றணுங்கிறதெல்லாம் இப்போ பிளான் போட்டு வச்சுருக்கோம். மூணு கட்சியும் இல்லாத ஒரு கூட்டணியை தான் உருவாக்க போகிறோம். எடப்பாடி இருக்கும் வரை அதிமுகவுக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. காரணம், இந்த அந்த திருடர்கள் கூட்டம் ஒரு குரூப் இருக்குது, அது வந்துக்கிட்டு கொள்ளையடிக்கும். தமிழ்நாட்டை பற்றி எங்கே கவலைப்படுறீங்க? எம்ஜிஆர் பேரையும் ஜெயலலிதா போய் நீங்கள் பேருன்னு சொல்லி நீங்கள் கொள்ளையடிச்சிங்கன்னா விட்டுருவோமா? அதிமுக தொண்டர்களுக்கு சொல்கிறேன், எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இருங்கள், ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருங்கள். இப்போது இருக்கும் கூட்டம் இவங்க பண்ணுற பல விஷயத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். அதிமுக அதிமுகங்காதீங்க, நல்லவன் யாருன்னு பாருங்கள். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உள்ளபூர்வமாக நேசிப்பவர்கள் யாருன்னு பாருங்கள். சவுக்கு சங்கர் பின்னாடி சுற்றுற இந்த கூட்டத்தெல்லாம் துரோகிகள் கூட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒரு புதிய அணியை தமிழ்நாட்டில் நான்காவது அணியை உருவாக்கி இந்த மூன்று அணியில் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற செய்தியை இன்றைய செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது.